படியுமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நிறைய சாப்பாடு செஞ்சிருக்க.
எல்லாம் என் செல்லம் அருண்காக தான். உனக்கு பிடிச்ச மசாலா தோசை, கீ ரோஸ்ட்டு, உங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச ஆலு பரோட்டா, உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச குல்ச்சா எல்லாம் செஞ்சுருக்கோம். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சூப்பர் பெரியம்மா. எனக்கு மசாலா தோசை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கீ ரோஸ்ட் பிடிக்கும். அப்புறம் தம்பிக்கு என்ன பெரியம்மா பிடிக்கும்?
தம்பிக்கு இன்னும் என்ன பிடிக்கும்னு தெரியலையே. தோசை கொடுத்தா சாப்பிடுவான். சரி வா போய் சாப்பிடுவோம். அடியே என்னடி நடக்குங்க? என்னமோ கல்யாண வீட்டுக்கு செஞ்ச மாதிரி ஆளுக்கு ஒன்னா செஞ்சு வச்சிருக்க, என்னதுக்கு?
ஐயோ அம்மா, நீ என்ன லூஷா? ஆளுக்கு ஒன்று பிடிக்கும், அதான் பெரியம்மா ஆளுக்கு ஒன்று செஞ்சுருக்காங்க. எனக்கு மசாலா தோசை, கீ ரோஸ்ட்டு, அப்பாவுக்கு ஆலு பரோட்டா, உனக்கு குல்ச்சா, எல்லாம் செஞ்சிருக்கு பெரியம்மா. சூப்பரா சாப்பிட்டுட்டு விட்டு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க.
இல்ல வாய முடிக்கிட்டு பேசாம போ, உனக்கு ஒன்றும் தெரியாது. உங்க ஐயா வருமானத்தை இப்படி ஒரே நாள்ல கரியாக்கிக்கிட்டு நிக்கிற, அவளை கேள்வி கேட்காம என்ன சொல்ல சொல்ற? ஐயோ அனிதா, புரியாம பேசுற. தினமா இப்படி செய்யறோம். இன்னைக்கு அத்தா வீட்டுல இருக்காங்க, அதான் வெரைட்டியா செஞ்சேன். உன்னை அடுப்பங்கரைக்குள்ள விடும்போதே எனக்கு எல்லாம் தெரியும், இப்படி எல்லாம் நடக்கும்னு. வகை வகையா செஞ்சு போட்டு அந்த ஆளை உன் பக்கம் இழுத்துக்கலாம் தானே இத்தனை வேலையும் பாக்குற. ஐயோ அனிதா, குழந்தைய வச்சுட்டு எதுக்கு எதுக்கு முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்க? இது என்ன பேச்சு அனிதா? நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல, உனக்கு தான் இந்த மாதிரி எண்ணெல்லாம் தோணுது. ஆமாமாம், நீ எதுவுமே நினைக்க மாட்ட. வகை வகையா செஞ்சு தட்டிக்கிட்டு இருக்கனா என்ன அர்த்தம்? அவர்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அவர் அப்படியே உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவாருன்னு தானே இந்த வேலையெல்லாம் பாக்குற.
ஐயோ அம்மா, ஆடிட போது எதுக்கு இப்படி குதிக்கிற? நல்லா திங்க மட்டும் செய்யறல. பெரியம்மா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கு, நீ பாராட்டவும் மாட்ட, எப்பவும் எதையாவது சொல்லிட்டே தான் இருப்பியா?
இல்ல வெளுத்துற போறேன், ஒழுங்கு மரியாதையா உள்ள போ. பேசுறான் பேச்சு.
இங்க பாரு, நான் சொல்லிட்டேன், நீ தின்னா தின்னு, திங்காட்டா போ. எப்ப பார்த்தாலும் பெரியம்மாவை ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும், இதான் உனக்கு வேலை. நீ திங்கவே வேண்டாம். பெரியம்மா வா பெரியம்மா, நம்ம போய் சாப்பிடுவோம். பட்டினியாவே இருக்கட்டும். நீ என்னத்துக்கு குளிச்சா செஞ்ச? இது திங்கவே வேண்டாம். நீ போய் பக்கத்து வீட்டுல யாருக்காவது குடுத்துரு.
செல்லக்குட்டி அப்படியெல்லாம் பேசக்கூடாது, செல்லத்துக்கு கோபம் வந்துருச்சா?
பின்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சிருக்க, நல்லா உட்கார்ந்து சாப்பிடுறத விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் எதையாவது குறை சொல்லிட்டு இருந்தா கோபம் வராம என்ன செய்யும்?
சரி நீ போய் சாப்பிடு, பெரியம்மா அப்பாவுக்கு எடுத்துக்கொண்டு கொடுக்குறேன்.
சரி பெரியம்மா, நீ எனக்கு தோசையை கொடு. என்ன பாக்குற? நீ ஒன்னும் திங்க வேண்டாம், நகர்ந்து போ. நானாவது போய் சூடா சாப்பிடுறேன். நீயும் சாப்பிட மாட்ட, மற்றவங்களையும் சாப்பிட விட மாட்டேன். இது கூட சண்டலுக்கு வருவியோ?
அடியே, நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போட்டுக்கிட்டு இருக்க நீ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு இன்னும் ஆத்திரத்தை தூண்டுது. என் பிள்ளையவே எனக்கு எதிராக தூண்டி விட்டுட்டல்ல, சந்தோஷம் தானே? ஏன் அனிதா இப்படி எல்லாம் பேசுற? நானா தூண்டி விடுறேன்? நீ தேவையில்லாம எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படி பேசுற.
என்னாச்சு? ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆமையா, இந்த வீட்டுல நான் சத்தம் போட்டா மட்டும்தான் உங்களுக்கு காது கேட்கும். எங்க அவளை ஏதாவது சொல்லிட போறேன்னு அறக்க பறக்க ஓடி வருவீரு. யோ, நல்லா கேட்டுக்கிறோம். இவளை இனிமே அடுப்பங்கரக்குள்ள வர வேண்டாம்னு சொல்லிடும். நானே செஞ்சுக்கிறேன். இங்க பாரு, 4 பேர் சாப்பிடுறதுக்கு 4 வகையை செஞ்சு வச்சிருக்கா. என்னத்துக்கு உமர் அப்படியே காக்கா பிடிச்சி நான் தான் இந்த வீட்டுல நல்லவான்னு நிரூபிக்கிறதுக்கா?
என்ன பேசுற அனிதா? எல்லாருக்கும் என்ன பிடிக்குதோ செஞ்சு கொடுப்போமேன்னு செஞ்சிருப்பா. அதெல்லாம் ஒரு குத்தமா?
ஓ, யார் யாருக்கு என்ன பிடிக்கும்னு செஞ்சா என்ன அர்த்தம்? யார் யாருக்கு என்ன பிடிக்கும் அதை செஞ்சு கொடுத்தா அவங்க மனசு குளிந்துரும், எல்லாரும் நம்ம பக்கம் இருந்துருவாங்க. இந்த அனிதாவை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு தானே? ஏன் அனிதா இப்படியெல்லாம் பேசுற? நான் உன்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைப்பனா? ஏன் நினைக்க மாட்டேன்? எதுக்கு நினைக்க மாட்டேன்னு கேட்டேன். உனக்கு அடி மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம்ல. நம்மள கல்யாண நாள் அதுமா அடிச்சு வீட்டை விட்டு திரத்தினவ தானே, அதனால இவளை எப்படியாவது சிரிச்சு சிரிச்சு நாம வீட்டை விட்டு திரட்டிடணும் அப்படின்னு நினைச்சிருந்தா வேண்டானா இருக்கு? அனிதா, நீ என்ன லூசா? அப்போ உன் மனசுல என்னை அடிச்சது தப்புன்னு என்னைய வரைக்கும் உறுத்திக்கிட்டு இருக்கு அப்படித்தானே? அதனாலதான் உனக்கு இப்படி எல்லாம் நினைக்க தோணுது. நான் அதெல்லாம் மறந்து எம்பிட்டோ நாள் ஆயிட்டு. அனிதா, நான் அதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருந்தேனா மறுபடியும் இந்த வீட்டு வாசலை மிதிச்சிருக்க மாட்டேன். என் மனசுல எந்த எண்ணமும் கிடையாது. நாம எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறேன். நீ தான் ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிற.
அடியே, அவ சொல்றது உண்மைதான். நேத்து உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனே உன் புத்தி மறுபடியும் மாறிட்டா.
இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாம அதுக்கு எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுறீங்க?
அப்ப இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை, அத சொல்லு.
இவ உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது எனக்கு பிடிக்கல.
அப்போ அதுதான் உன் பிரச்சனை, அப்படித்தானே? இனிமே அவ எனக்கு மட்டும் எதுவும் செய்ய மாட்டா, போதுமா?
போதும். ஏன் அனிதா அப்படி என்ன தப்பு பண்ணேன் நானு? அது எப்படி கல்யாணம் கட்டி இத்தனை நாள் ஆச்சு, எனக்கு அந்த ஆளுக்கு என்ன பிடிக்கும்னே தெரியாது, உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சு? ஓ, அதுதான் உன் பிரச்சனையா? அதான் எப்பவுமே ஹோட்டலுக்கு வந்தா ஆலு பரோட்டா தான் வாங்கி சாப்பிடுவாரு. அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். நானும் ரொம்ப நாளாக செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சேன், எனக்கு செய்ய வரவே இல்லை. என் ஃப்ரெண்டு பாம்பேல இருக்கல்ல, அவ கூட சேர்ந்து அங்கே சமையல் பண்ணும்போது தான் இதை எப்படி செய்யணும்னு கற்றுக்கிட்டேன். அதனால தான் இப்போ அத்தானுக்கு செஞ்சேன். இது ஒரு குத்தமா? ஓ, ஆலு பரோட்டா தான் அவருக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்கல, அதுதான் குத்தம். நீ செஞ்சதெல்லாம் குத்தம் இல்லை. அப்ப நான் இனிமே எதுவுமே செய்யல, அத்தானுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து நீயே செஞ்சு கொடு, சரியா? அதெல்லாம் எனக்கு செய்ய வராது. எனக்கு என்ன வருமோ அதை தானே செய்ய முடியும்.
அதானே, உனக்கு செய்யவும் தெரியாது, அவ செய்யறவளையும் குறை சொல்லணும், அதுதானே உனக்கு பிரச்சனை.
இப்ப என்ன உமருக்கு வடக்க உள்ளவன் என்ன திம்பானோ அதுதான் திங்கணுமா என்ன? நம்ம ஊர்ல இட்லி தோசை உளுந்தங்களி எல்லாம் இங்க என்ன என்ன கிடைக்குமோ எல்லாம் எனக்கு செய்ய தெரியும், எல்லாத்தையும் செஞ்சு தரேன். ஏன் அதெல்லாம் உமருக்கு பிடிக்காது அப்படித்தானே?
அடியே, எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தானே நீ செய்யணும். அதை விட்டு போட்டு இந்த ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை தான் சாப்பிடணும்னா எனக்கு அது எங்கனாலும் சாப்பிட்டுக்குவேன். ஆனா எனக்கு இங்க கிடைக்காதது தேவைப்படுது, எனக்கு பிடிக்குது, அதை செஞ்சு தர நீ கத்துக்க.
ஆமா, இப்பதான் சமையலை கத்துக்கிறதுக்கு நான் பள்ளிக்கூடம் போகணும்.
உன்கிட்ட பேச முடியாது. நீனும் எனக்கு பிடிச்சதை செஞ்சு தர மாட்ட, அவ செஞ்சு தர வழியும் உனக்கு பிடிக்காது, அப்படித்தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதான் செஞ்சு கொடுப்பேன், அதை தான் நீர் சாப்பிட்டாகணும்.
உன்னை திருத்த முடியாது. ஐசு, நீ இனிமே எனக்கு சாப்பாடு செய்ய வேண்டாம், மற்ற எல்லாருக்கும் என்ன பிடிக்குதோ அதையே செய்யி, வேணும்னா அதையே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க தான். இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதெப்படி எனக்கு குல்ச்சா பிடிக்கும்னு உனக்கு தெரியும்? அதுவா, அன்னைக்கு ஆர்டர் போடும்போது நீ தானே சொன்ன எனக்கு குல்ச்சா ஆர்டர் போடு அதான் பிடிக்கும்னு, அதான் செஞ்சேன். சரியான ஆளுதாண்டி, யாரை எப்படி கைக்குள்ள போடணும்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். சரி சரி, இப்ப ஏதோ செஞ்சு தொலைச்சிட்ட, அதுக்காக அதை வீணாக்க முடியுமா? ஏன் புருஷன் சம்பாத்தியம்ல எல்லாரும் சாப்பிட்டுக்கிறோம், எடுத்துட்டு போ. சரி அனிதா. என்னடி இழிப்பு, என்ன இழிப்புன்னு போன்னு சொன்னேன். அப்போ இந்த ஆளு பரோட்டா கொண்டா, என் புருஷனுக்கு தானே பிடிக்கும், நான் கொடுத்துக்கிறேன்.
ஓய், என்னத்தை மனத்தி பாக்குற?
இல்லையா, ஆளு பரோட்டானா என்னது, நல்லா தான் மணக்குது, ஆனா உருளைக்கிழங்கு வாடை அடிக்கே, என்னதுயா இது?
ஒண்ணுமே தெரியாதான், ஆனா வக்கனையா அடுத்தவளை பேசுறத மட்டும் நல்லா பேசு. ஆளுனா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு பரோட்டா கொண்டா.
நல்லா தான் செஞ்சிருக்கா, சாப்பிடும் இந்தாரும்.
ஆனா உனக்கு குசும்பும் திமிரும் ஜாஸ்தி தாண்டி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவளை என்ன பாடுபடுத்தி எடுக்கிற, எதுக்குமே சளைக்காம அவ பிசாட்டி இருக்கா. ஆனா நீ இதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிக்க போற பாரு.
யோ, எந்த விஷயத்திலேயாவது அவளை நான் விட்டு கொடுக்குறேனா? இல்ல இல்ல, அவளுக்கும் எனக்கும் எந்த விஷயத்திலையும் சண்டை வராது. ஆனா உமர் விஷயத்துல மட்டும்தான் என் மவன் கூட அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன எத்தனையோ முறை ஏத்து பேசுறான். ஏன் இப்ப கூட பேசிட்டு தானே போனா? ஆனா அதெல்லாம் நான் பெருசுபடுத்தினா இல்லையே. குழந்தை விஷயத்துல நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். ஆனா உமர் விஷயத்துல அவ ஒரு அடி தள்ளி தான் இருக்கணும். அது என்ன, உமருக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு என்ன விட எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா.
அடியே, அதுக்கு நீ தான் முயற்சி பண்ணணும் எனக்கு என்ன பிடிக்கும்னு. ஆனா நீ எதையும் கண்டுக்கிறது கிடையாது. அவளுக்கு பிடிச்சாலும் தப்பு, அவ எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் தப்பு, அப்படித்தானே?
யோ, நீ என்னதான் சொன்னாலும் உமர் விஷயத்துல அவ ஓவரா மூக்க நுழைக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் வேற எதுக்காவது அவகிட்ட மலுக்கு நிக்கிறேனா? ஒரு அடி உமர் விஷயத்துல தள்ளி நிக்க சொல்லும், அது போதும். இப்ப செஞ்சிட்டா வேற என்ன செய்யறது, போய் சாப்பிடும்.
ஐயோ, உன்னோட பெரும் பாடுதான்.
அடிப்பாவி, எங்கிருந்து தான் இதெல்லாம் செய்ய கத்துக்கிட்டாலோ தெரியல. கடைக்காரன் தோத்துருவானே. நல்லா தான் செஞ்சிருக்கா, குளிச்சா மனமா இருக்கு.
என்ன ஏசினாலும் அவளை அடிச்சுக்க நம்மளால முடியல. போய் ஓரமா உட்காந்து திருட்டுத்தனமா அம்பட்டையும் தின்னு முடிச்சிருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் மகேந்திரன், எப்படி இருக்கீங்க? ஹாய் ரேவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் நேசமணி சமையல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Kalai sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா, ஐஸ்வர்யா செம்ம மாஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi ஹஜிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். அஞ்சு பேரும் பிளாக் ட்ரெஸ் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. அதோட மாமா ரொம்ப சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதான் மாமனே கமெண்ட வாசிப்போன்னு வாசிக்கிறேன். நல்லா இருக்கீங்களா?
என்ன கஜிகா சிஸ்டர், எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அது என்ன என் மாமனை எப்போ பார்த்தாலும் வர்ணிச்சிட்டே இருக்கியே? மாமா சூப்பராக இருக்கறா? சூப்பராக தான் இருப்பாரு. எல்லாம் அவ ட்ரெஸ்ஸு செலெக்ஷன் பண்ணுறாள்ல, அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுப்பா. நேற்று பிளாக் ட்ரெஸ்ஸு நான் தான், ஆனால் இந்த ஆரஞ்சு கலரு அவளுக்கு தான் பிடிக்கும். வேற என்ன செய்ய, எனக்கு எடுத்துட்டு வந்துட்டா. சரி போடுவோமேன்னு போட்டேன். நல்லா இருக்கான்னு நீங்களே சொல்லுங்க.
ஹாய் ஹஜிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா cute, Aishwarya cute, Anitha cute, குட்டீஸ் ரெண்டு பேரும் கியூட்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Prabha sister, எப்படி இருக்கீங்க? சூப்பர் அனிதாக்கா, 5 பேரு ட்ரெஸ்ஸும் சூப்பர். தம்பி ஃபேன் எங்கள் பாப்பா மித்ரா, மித்ரா நேம் சொல்லுங்க தம்பி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Mitra. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்குமா? உங்க எல்லாருக்கும் நான் ஹாய் சொல்கிறேன் மித்ரா. உங்க ஸ்கூல்ல எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. என் தம்பியும் ஹாய் சொல்லுவான் உங்களுக்கு. தம்பி ஹாய் மித்ரான்னு சொல்லு. ஹாய் மித்ரா. ஹாய் மித்ரா சொல்லணும். ஹாய் மித்ரா இல்லடா, மித்ரா. ஹாய் மித்ரா அப்படி சொல்லு. ஹாய் பிரபாண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தம்பி போக போக நல்லா பேசுவான். இப்போ அவனுக்கு கொஞ்சம் தான் பேச்சு வந்திருக்கு, சரியா? Bye Mitra.
Hi Prabha sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பிரபா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மித்ரா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாமா? ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஐஸ்வர்யா அக்கா, குட்டி ரெண்டு பேரும் ஸோ க்யூட். தம்பி சூப்பராக பேசுகிறாங்க. குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் I love you so much. Anitha அக்கா இப்போ தான் கரெக்டாக பேசுகிறாங்க. I like you மாமா. அனிதா அக்கா சூப்பர். பிளாக் கலர் ட்ரெஸ் எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. குட்டீஸ் ரெண்டு பேரும் ஸோ க்யூட். ஐஸ்வர்யா அக்கா I love you so மச்னு comment பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு அப்புறம் அனிதா அக்காவை லவ் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிங்க. Thank you so மச்மா. நல்லா இருக்கீங்களா?
சங்கீதாக்கா, எங்க அம்மா எப்பவுமே இப்படித்தான், எதுக்கு கோவப்படுதுன்னு அதுக்கே தெரியாது. சரியான சண்டைக்காரி தெரியுமா? நீங்க எல்லாரும் ஐஸ்வர்யா அம்மாவை லவ் பண்ணுங்க, அனிதா அம்மா கூட சண்டை போடுங்க, சரியா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு குட்டீஸும் சூப்பரா பேசுறாங்கன்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you Sangeetha sister.
என்ன சங்கீதாக்கா, இவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. சிரிச்சு சிரிச்சு எப்ப பார்த்தாலும் அத்தானுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு இவளே செஞ்சு கொடுத்தா நான் என்ன பண்றது? அத்தா மேல யாரு ரொம்ப அக்கறை வச்சாலும் எனக்கு கோவம் வந்துடும். அதான் எனக்கு மட்டும்தான். என்னத்தான்
ஆமா ஆமா, உனக்கு மட்டும்தான்.
பாத்தீங்களா எப்படி சலிச்சுக்கிட்டு சொல்றாருன்னு? அதே அவ கேட்டானா, ஆமாடி ஐஸ்வர்யாம் பாரு, என்ன மட்டும் இவருக்கு சலிப்பாத்தானே தெரியுது.
ஹாய் அபித்தோ ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாவை இப்பதான் பிடிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா திரும்பவும் அனிதா மேல கோவப்படுவீங்க. அப்போ அப்படித்தான், எப்ப என்ன பண்றேன்னு அவளுக்கே தெரியாது. நல்லா சத்தம் போடுங்க சரியா? அண்ணன்லாம் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ரெண்டு அண்ணனையும் கேட்டதா சொல்லுங்க. I love you so much aunty.
Hi அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? இப்போ அனிதாவை ரொம்ப பிடித்து விட்டது. ஆனால் நீ போடும் கட்டளைகள் அதிகம்தான். ஐஸ்வர்யா, உன் குடும்பம் ஒரு அழகான குருவி கூடு, இதை கலையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் குட்டி தங்கம் கையில் இருக்கிறது. அனிதா, நீ உன் கணவரை பிடித்து வைத்தால் அங்குதான் போக வேண்டும் என்ற எண்ணம் வரும். உன் அத்தானுக்கு ஃப்ரீடம் கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்க்கா. நான் குருவி கூட்டை கலையாமல் பார்த்துக்கிறேன். என்ன அபிதாக்கா இப்படி சொல்லிப்பட்டியே? என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கியே, என்ன பிடிச்சிருக்கெல்லாம் சரிதான். நான் என் அத்தானுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணுமா? அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்தா அவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் அவகிட்டே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நான் ஏதாவது சாப்பாடு செய்யணும்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னா அவர் உடனே எனக்கு இதெல்லாம் பிடிக்க மாட்டேக்கு, ஆலு பரோட்டா தான் பிடிக்குங்காரு. ஆலு பரோட்டாவை நான் எங்கே போய் கற்றுக்க? உங்களுக்கு போட தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, உங்ககிட்ட வந்து கற்றுக்கிறேன்.
ஹாய் மகேஸ்வரி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். சபாஸ் அனிதா, சரியா சொன்னீங்க. இப்படியே எப்பவும் இருங்க. அனிதா பார்க்க ஹஸ்பண்டுடன் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much aunty.
Hi Maheswari அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். பாத்தீங்களா மகேஸ்வரிக்கா, உங்களுக்கு என் அருமை தெரியுது. என் புருஷனோட நான் சேர்ந்து இருக்கும்போது நல்ல சந்தோஷமா தானே இருக்கேன். இவ தான் ஊடையில வந்து அத்தான் ஒத்தான்ட்டு உள்ள வந்துடுறா. தொல்லையே இவளால தான். இவளுக்கு சரியா புத்திமதி சொல்லுங்க, கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க சொல்லுங்க. அப்ப நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பேன். ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா லூசுன்னு திட்டலைன்னு வருத்தமாக இருக்கும். ஏன் திட்டலைன்னு? அனிதா குணம் கொஞ்சம் மாறி இருக்கு, அதான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு திட்டுங்க சரியா? அவள் எப்பவுமே இப்படித்தான், எப்போ என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரியாது. அக்கா இன்னைக்கு கண்டிப்பாக திட்டிருங்க.
ஹாய் தெய்வம் ஆண்டி, எப்படி இருக்கு? எங்க அம்மாவை நீங்க லூசுன்னு திட்டும்போது தான் எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஏன்னா எங்க அம்மா அப்படித்தான் ஏதாவது பண்ணும். இன்னைக்கு எங்க பெரியம்மா நிறைய டிஷ் செஞ்சிருந்துச்சு. நாங்களாம் சாப்பிடலான்னு சந்தோஷமா இருந்தா சண்டை இழுத்துருச்சு. நீங்களே வீடியோ பார்த்துட்டு திட்டுங்க, சரியா?
என்ன தெய்வமக்கா, என்ன திட்டலன்னு வருத்தமா இருக்கான்னு கேட்கலா? உண்மையிலே வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா நீங்கள் திட்டும்போது தான் கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமா இருக்கும். என்னமோ நான் அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும் பார்த்துக்கங்க. இன்னைக்கு நேற்று 2-3 நாளாக திட்டலையா, இன்னைக்கு திட்டுவியேன்னு நினைக்கிறேன். என்ன என் அத்தானுக்கு பிடிச்சதெல்லாம் இவ மட்டும் தான் செஞ்சு கொடுப்பானா? பிறகு அத்தான் திடீர்னு அவ பக்கம் ஓடிடுவார்ல, அதுக்காக தான் வம்பு பண்ணியிருக்கேன். திட்டுங்க திட்டுங்க. நீங்கள் திட்ட திட்ட தான் நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக என் அத்தான் பக்கம் சாய முடியும். வேற எதுக்காவது நான் வம்பு பண்ணேனா உங்களுக்கே தெரியும், புரிஞ்சிருப்பீங்க. என்ன திட்டுறதுனா திட்டுங்க.
தெய்வம்கா, இந்த லூசு மாறாது.
என்னத்தான் லூசுங்கிறீங்க? அது தெய்வமக்கா மட்டும்தான் சொல்லுவாவ, நீங்களாம் சொல்லப்படாது. ஹாய் ராதிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஐஸ்வர்யா அக்கா, அனிதா மகன், ஐஸ்வர்யா மகன் வேற லெவல், சூப்பர் காமெடி. ஒரு குருவி கூடு போல வீடு அழகாக இருக்கிறது அனிதா குடும்பம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Radhika sister.
Hi Radhika sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன ராதிகாக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என் மகன், ஐஸ் மகன் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அனிதா குடும்பம் ஒரு குருவி கூடு போல அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இவ இல்லாட்டா நல்லா தான் இருந்துச்சு. இவ வந்தாலும் ஒரு வாரமாக ஒதுங்கி இருந்தா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் எல்லாரும் இவளுக்கு புத்தி பத்தி சொல்லுங்க.
ஹாய் அரிசு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். ஹாய் ஐஸ்வர்யா, உங்கள் பையன் வளர்ந்துட்டானே, செம்ம க்யூட்டாக இருக்கான். அருணும் செம்ம க்யூட்டாக பேசுகிறான்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் அரிசு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன அரிசு சிஸ்டர் எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அரிசு சிஸ்டர், ஐஸ்வர்யாவும் அனிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது டுடே எபிசோட். அருணும் குட்டி பையனும் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you sister. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா அக்கா, ஐஸ் அக்கா, ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? 5 பேரும் சூப்பர். அருண் அஸ்வின் கியூட், அனிதா அக்காவை பிடிச்சிருக்கு. ஐஸ் அக்கா ஸ்மைல் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஹாய் லக்ஷ்மி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்ன லட்சுமி அக்கா, அனிதாவை இப்போ தான் பிடிக்குதாக்கும்? அனிதாவை பார்க்க பார்க்க பிடிக்கும், பழக பழக ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அனிதாவை விட்டுட்டு நீங்கள் எங்கவும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஆனால் இந்த ஐஸ் அப்படி இல்லை, என்னை மட்டும் தான் பிடிக்கணும். எப்பவும் கமெண்ட் பண்ணுங்க சரியா? Thank you so மச்க்கா.
பாத்தீங்களா, பிடிக்கும்னு சொல்றது கூட மிரட்டி வாங்கிருவா. அவளை மட்டும்தான் பிடிக்கணுமா? சரியான ஓர வஞ்சனக்காரி.
ஹாய் சந்தியக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? அனிதா சூப்பர், உங்களுடைய மாற்றம். Anitha I love you so much. அத்தான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு, சூப்பர் அத்தான். ரெண்டு குட்டிகளும் super, I love you so மச்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் மட்டும்தான் இந்த ஐஸை பற்றி எதுவுமே சொல்லலை. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்த்துக்கோங்க. மற்றவளா எப்போ பார்த்தாலும் ஐஸ் எப்படி இருக்க, ஐஸ் நல்லா இருக்க, ஐஸ் அழகா இருக்க, ஐஸ் சூப்பராக இருக்க, ஐஸ் நல்லா சிரிக்கிறாங்கிறாங்க. நீங்கள் மட்டும்தான் என்னை மட்டும்தான் கேட்பியே. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப தான் ஓர வஞ்சனை பண்ணுறீங்க. என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல பார்த்தீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தான் ஹேண்ட்ஸமாக இருக்காரா? தேங்க்யூக்கா. ஹாய் சாந்தி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆனால் நீங்கள் பண்ண மிஸ்டேக் எங்கள் அம்மா மட்டும் கேட்டது தான். ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அருண் செல்லம் பியூட்டிஃபுல், அஸ்வின் கியூட், ரெண்டு பேரும் கியூட். அனிதா சூப்பராக இருந்தது, சூப்பர் அனிதா. ஐஸு நீங்களும் சூப்பராக பேசுகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருங்க. அனிதா I love you. அதான் நீங்கள் தான் ஃபேமிலியை சந்தோஷமாக வச்சுக்கணும். டுடே வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐஸு அனிதா ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, யாரையும் விட்டு கொடுக்கல. அருண் அஸ்வின் அத்தானுக்கும் பாய் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Gayathri. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? அருண் செல்லம் பியூட்டிஃபுல்னு கமெண்ட் பண்ணியிருக்கியே. அஸ்வினும் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கலையா? வெளியிலலாம் அப்படி தான் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் வீட்டுக்குள்ளே தான் சண்டை போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா? அத்தா மட்டும்தான் அதுக்கு காரணம், வேற எதுவுமே இல்லை. இந்த ஐஸு மரமண்டிக்கு கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் அத்தான் அத்தான் அத்தான்னு சுற்றி வந்தா எனக்கு கோவம் வரத்தானே செய்யும். வேற எதுக்காவது நான் கோவப்பட்டிருக்கேனா? வேற எதுக்காவது இவ்வளோ நான் விட்டு கொடுத்துருக்கேனா? நீங்களே சொல்லுங்க. ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi Aisu sister, how are you? I am Vasanthi, Sri Lanka. You and மாமா baby Anitha sister very nice, thanks, I love you சிஸ்டர்னு comment பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்கோம் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் வசந்தி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன வசந்தி அக்கா, இடையில 2-3 நாளாக உங்கள் கமெண்டே காணுமே. நானும் உங்களை தேடத்தான் செஞ்சேன். I love you சொல்லியிருக்கீங்க. I love you so much. எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சௌக்கியமா? ஹாய் மாசிலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனிதா, ஐஸ்வர்யா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க எல்லாரும். குட்டி பையன் யாருன்னு ஐஸ்வர்யா எல்லாரும் ரொம்ப அருமையாக, அருமை அருமை. ஐஸ்வர்யாவும் அனிதாவும் வெளியில் சண்டை போட்டாலும் ஐஸ்வர்யாவும் அனிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் யாரும் விட்டு கொடுக்காமல் இருக்கிறாங்க. இதுவே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படியே இருக்கணும் கடைசி வரைக்கும். ரொம்ப நன்றி சிஸ்டர்னு நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much sister.
ஹாய் மாசிலா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? இப்படியே பெரியம்மாவையும் தம்பியையும் பத்திரமா பார்த்துக்க, யாருக்கிட்டையும் அருண் விட்டு கொடுக்காத. பெரியம்மாவை பார்த்துக்கிறது உங்க பொறுப்பு. அழகா பேசுறீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த பையன் பெரியாத்தால தான் சுற்றி வரான், எங்க என்கிட்ட வரான்? அவன் சின்னவன் அஸ்வின்னு என் கூடயே தான் இருப்பான். இவன் எப்பவும் பெரியாத்தாக்கு தான். நீங்க மட்டும் சொல்லணுமா என்ன? அவன் சப்போர்ட்டே பெரியாத்தாளுக்கு தான். தம்பியும் நல்லா பார்த்துக்குவான், கவலைப்படாதீங்க. நீங்க எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நிர்மலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சூப்பர் குடும்பம்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. என்ன நிர்மலாக்கா, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் லலி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஃபேமிலி பிளாக் ட்ரெஸ் நல்லா இருக்குக்கா. பம்பாய் நண்பி என்ன செய்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தம்பி ஸ்கூலுக்கு போங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Bombay friend நல்லா இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இங்கே வருவா. அப்போது உங்களை எல்லாரையும் மீட் பண்ண சொல்கிறேன்.
ஹாய் லலி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் நீங்கள் போட்ட கமெண்ட்லேயே தம்பி ஸ்கூலுக்கு போங்கன்னு கமெண்ட் பண்ணது மட்டும்தான் எனக்கு பிடிக்கல. மற்ற எல்லாம் பிடிச்சிருக்கு. என்னை எப்போவே ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க சொன்னாலும் நான் தலை மேலே கை வச்சு பார்ப்பேன். காது எட்டுன பிறகு தான் ஸ்கூலுக்கு போவேன், சரியா? அவன் தம்பியும் கூட சேர்ந்து தான் ஸ்கூலுக்கு வருவான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறோம், சரியாக்கா?
ஹாய் லலியக்கா, எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கே நான் சொன்னேன் இவனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கணும்னு. நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னீங்க? அவன் லேட்டாக ஸ்கூலுக்கு போட்டுன்னு. இப்போ அவரு தலைமையில கையை வச்சு பாப்பாராம், காது எட்டுனா தான் பள்ளிக்கூடம் போவாராமே. எப்படி கதை விடுறான் பாத்தீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்களாம். சரி சரி, இன்னும் ஒரு 2-3 மாதம் இருக்கட்டும், அப்புறமா கொண்டு சேர்த்து விடுறேன், சரியா? Hi Lakshmi Telugu house sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Rajakumari sister, எப்படி இருக்கீங்க? சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Jigarthanda cartoons, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சிஸ்டர், வேற லெவல் செம்ம super family, I love you ஃபேமிலின்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Jigarthanda cartoons, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் பார்த்தோம்.
என்ன அனிதாவோட சண்டை எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா? எல்லாரும் பிடிச்சிருந்தா மறக்காம என் வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறியே? அனிதாவோட சண்டையை பார்த்து எங்கள் வீட்லையும் சண்டை போட்டுறாம அப்படின்னு தானே? சண்டையெல்லாம் போட மாட்டாவா அனிதா. சண்டை போடுறவளுக்கு தான் சண்டைக்காரி. ஆனால் நல்லா சிரிச்சு பேசுறவளுக்கு அனிதா நல்லா தான் பேசுவேன், எல்லாருக்குமே தெரியும்ல.
ஆமா ஆமா, இவ குணத்தை பார்த்து எல்லாரும் திருந்துனா சரி.
என்ன தான் இப்படி சொல்லிப்பட்டியே? இந்த ஊர்ல நான் தான் சண்டைக்காரி மாதிரிலாம் எல்லாருக்கும் தெரியுது. இது நல்லா இருக்கே.
ஆ, உண்மை அதுதானே. எல்லாரும் எங்கள் அம்மா வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த அனிதா அம்மா சண்டைக்கே வந்துடும்.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.